வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக தஞ்சாவூர் மகாராஜா மகாலில் நடைபெற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் GTS CATERING பரிமாறிய இரவு விருந்து. ரோஸ் குல்கந்து கேவர், ஜாக்ஃப்ரூட் மால்புவா, டர்க்கிஸ் பக்லவா, கருப்பட்டி கோதுமை அல்வா, தேங்காய் சட்னி, ரோஜாப்பூ சட்னி, சின்ன வெங்காய கார சட்னி, tangy paneer, mini pizza pocket, mint mayonnaise, வத்தக்குழம்பு சாதம், அப்பளப்பூ, பட்டர் பீன்ஸ் பிரியாணி, தயிர் பச்சடி, soya gravy, stuffed cheese லாப்பை, mushroom pepper gravy, அவல் பருப்பு அடை, தூள் சர்க்கரை, பொடி தோசை, நெய் சாம்பார், தட்டு இட்லி, முருங்கைக்காய் கெட்டி குழம்பு, குதிரைவாலி தயிர் சாதம், மாங்காய் தொக்கு. இது கூடவே டெசர்ட் கவுண்டரில் லைவாக Korean cream bun, dates pita, honey cake, hot brownie, Oreo stone ice cream, Salem தட்டுவடை set, நொறுக்கல். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த இரவு விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.